ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் எந்தெந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எப்பவுமே ஒரு ஒரு காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நல்லதும் சில விஷயங்கள் கெட்டதும் எப்பயுமே எல்லாருக்குமே கலந்து கலந்து நடக்குது. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா குரு ராகு கேது சனியுடைய பெயர்ச்சி பலன்கள். பார்த்திங்கன்னா சில காலகட்டங்கள் வக்கரமாவாங்க, சில காலகட்டத்தில் அதிச்சாரம் பெறுவாங்க. இந்த காலகட்டங்களை நம்ம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முடியக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நம்மளுக்கு பிரச்சனைகள் குறையும். அதனால தான் நம்ம இந்த அடுத்த அறுபது நாட்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆறாரு, குரு அதிச்சாரம் பெற்று வக்கரகதிக்கு வராரு. அதே போல் ராகு கேதுக்கள் தனது பாகைகளை குறைத்து கொண்டே வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் மாநில உலகத்தில் கண்டிப்பாக நடக்கும். அந்த விஷயங்களை தான் டீட்டெயிலாக இந்த பன்னிரெண்டு வீடியோவிலும் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்களில் எண்ணற்ற மாற்றங்கள் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேருக்கு இது ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி வக்கரமாக இருந்தது, பிரச்சனை பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தது. அதே போல் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு அதிச்சாரம் பெற்றிருந்தார். அவர் வக்கரமாகி திருப்பியும் ஏழாம் இடத்திற்கு உங்கள் ராசி அதிபதி வருவது மிக மிக சிறப்பு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இப்போ கடந்த ஒரு மூணு மாசத்துல தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலை இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கு. நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி, சார் திடீர்னு வேலை போயிடுச்சு, நல்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு கம்பெனி விட்டு வேலை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, கம்பெனி மூடிட்டாங்க. சில பேர் வந்து என்னென்னா வேலையில் நெருக்கடி, நான் வேலையை விட்டு வந்துட்டேன், வேறு வேலைக்கு ட்ரை பண்ணேன், அங்கே கிடைக்கும்னு சொல்லி வேலையை விட்டேன், கடைசியில் அங்கே வேலை கிடைக்கல. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனை லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸில் மட்டும் தனுசு ராசி என்பது நிறைய பேர் சந்திச்சிருக்கீங்க. அது வந்து இந்தியாவில் இருக்கவங்களுக்கும் அப்படி தான் இருந்திருக்கு, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் இதை விட மோசமாக இருந்திருக்கு. ஏதாவது ஒரு அலிகேஷன் இல்லை வேற ஏதாவது ஒரு நெருக்கடி கொடுத்து வேலையை விட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நடந்திருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடு அடுத்த அறுபது நாட்கள் இருக்க போது வேலை மாற்றம் கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம், வேலையில நல்ல ஒரு பதவி, நல்ல பேர் புகழ், அதேமாதிரி வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடி குறையும். நிறைய பேருக்கு வேலையை விட்டவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல பொசிஷன், அதாவது நல்ல ஒரு ப்ரொமோஷனோட ஒரு பேரு, அங்கீகாரம், சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். அங்கேயே பார்த்தீங்கன்னா புதிய புதிய அளவில் ஏதாவது பொருளாதார வசதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதே போல் மாணவர்கள் நிறைய பேர் இப்போ லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டெம்பரரியாக வேலை செஞ்சேன் சார், அது கூட ரெகுலராக இல்லை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னு சொன்னவங்களுக்கு ஒரு பர்மனண்ட்டாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதேமாதிரி விளையாட்டு துறையில் நிறைய பேருக்கு ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள், ஏதாவது கெட்ட பேர், ஏதாவது வாய்ப்புகளை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துச்சு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகி வருங்காலத்தில் உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய நேரம், ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்த அறுபது நாட்கள்ல அமைய போகுது. அதே போல் தொழில் துறையில் இருக்கவங்க லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில் கடுமையான ஃபினான்ஷியல் நெருக்கடி, பணமே வரல சார், எங்கேயுமே வரல சார், நல்லா ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கக்கூடிய சூழ்நிலையில டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பணம் எல்லாம் லாக் ஆயிடுச்சு, என்னால் எதுவுமே செய்ய முடியல, திடீர்னு கொஞ்சம் கடன் அதிகமாகிடுச்சு, பயமாயிடுச்சு, பழைய மாதிரி நம்ம வந்து கடனாக மாறிடுவோமோ அப்படின்னு ஒரு பிரச்சனையை வ வரா மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த நிலை மாறும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய இடத்துல இருந்து பண வரவு வரும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபங்கள் அதிகமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த அறுபது நாட்கள் இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்போ தொழில நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும், வராத பணம் வரும், புதிய பண வரவுகள் உண்டு. அதே மாதிரி கடனுடைய அளவு குறையும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில முயற்சிகளை நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் தடங்களாக இருந்திருக்கும். அந்த தடங்கள்லாம் நிவர்த்தியாகி அந்த நீங்கள் நினச்ச மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, கடைசி நடுவில் வந்து வீடு கட்ட முடியாமல் சூழ்நிலை நிற்க நின்றுட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது பணம் வராதனால. அதே போல் நிறைய பேர் வீடு கட்டுற வீடு வாங்குறதுக்கு சில அட்வான்ஸ்லாம் கொடுத்துருப்பீங்க, அந்த டீல்லாம் முடியாமல் இருக்கும், அந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் நிறைய பேருக்கு ஒரு ரெனோவேஷன் பண்ணலான்னு முயற்சி பண்ணி ஏதாவது சில விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணும்போது நடக்காமல் இருந்திருக்கும், அந்த விஷயங்கள் நடக்கும். ஒரு வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு இடம் விற்க முடியாமல் ஒரு ஒரு ஆறு மாசமா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை நீங்கள் பர்ஃபெக்டாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நல்ல ரேட்டும் வரும். அதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா நாலாம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேட்டில் அந்த இடத்த விற்கலாம், வீடை விற்கலாம். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் ஏழாம் இடத்துல குரு திருப்பியும் வக்கரமாகி உங்களுக்கு மீன மிதுன மிதுன ராசிக்கே வர்றதுனால நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏற்பட்ட பிரச்சனைகள் திடீர்னு மூணு மாசத்துல நிறைய பேருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனை, சில பேர் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் மூணு மாசத்துல நடந்திருக்கு. அந்த நிலைகள் மாறும், சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடக்கும். அதே மாதிரி இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். அது சம்பந்தமான இருக்கக்கூடிய நெருக்கடி ஒரு அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பணத்தை செலவு பண்ணுற மாதிரி தேவையில்லாத மன ரீதியாக உடல் ரீதியான பாதிப்புகளும் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த ஒரு லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கும். சில பேருக்கு ஆப்ரேஷன் நடந்திருக்கும், சில பேருக்கு விபத்து நடந்திருக்கும். அந்த நிலைகள் மாறி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரம். அதே போல் நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் வாய்ப்புகள் வரும், இம்போர்ட் வாய்ப்புகள் வரும், புதிய பணம் வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா லோன் கிடைக்கும். வெளில எங்கேயா உதவிகள் முயற்சி பண்ணிங்கன்னா உதவிகள் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பல விதமான வகையில் பண வருவாய்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்த அறுபது நாட்கள் அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்தாருன்னா நம்ம சொன்ன பலன்கள் நல்ல மாறி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் மற்ற கிரகங்களுடைய கோச்சாரம் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலையும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தசாபுத்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த தசாபுத்தி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய தசாபுத்தியாக இந்த ராகு தசை, சனி தசை, கேது தசை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பாவகிரகங்களுடைய தசை. அப்படி இருக்கும்போது கெட்ட பிரச்சனைகள் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதே போல் குரு, அது மட்டும் இல்லாமல் புதன், இந்த திசையிலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதக நோட்டு வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, என்ன மாதிரி பலனை கொடுக்கும், ஒரு ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதே போல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இந்த பிரசன்னங்கள்லாம் பார்த்து பார்க்கும்போது என்னன்னா வாழ்க்கையில் எதனால் இந்த கஷ்டங்கள் வருது, எதனால் நல்லது நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ பிரசன்னம் சொல்லக்கூடிய தெய்வத்தை எப்படி பிரதிஷ்டை பண்ணுறது, எந்தெந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம் முதற்கொண்டு சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.